10ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 8 புள்ளியியலும் நிகழ்தகவும். பயிற்சி 8.1இல் 13வது கணக்கு. 50 மாணவர்கள் 100 மீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொண்ட கால அளவுகள் கீழே கொடுக்கப்பட்டு உள்ளன. அவற்றின் திட்ட விலக்கம் காண்க. எடுத்துக்கொண்ட நேரம் வினாடியில் கொடுத்துருக்காங்க. 8.5 முதல் 9.5 வரை, அடுத்து 9.5 முதல் 10.5 வரை, 10.5 முதல் 11.5 வரை, 11.5 முதல் 12.5 வரை, 12.5 முதல் 13.5 வரை. மாணவர் எண்ணிக்கை 6, 8, 17, 10, 9. சரியாம்மா? இப்போது நம்ம இந்த கணக்கை ஊக சராசரி முறையில் தான் செய்ய போகிறோம். ஊக சராசரி 11 எடுத்துக்கலாம். அப்போ ஏயோட மதிப்பு 11. சரியா? அட்டவணை பாரு. எடுத்துக்கொண்ட நேரம், மாணவர் எண்ணிக்கை, மைய மதிப்பு, D equal to XI minus A, FI into DI, FI DI square. எடுத்துக்கொண்ட நேரத்தில் முதல்ல 8.5 முதல் 9.5 வரை எஃப் வந்து 6, மைய மதிப்பு வந்து 8.5ஐயும் 9.5ஐயும் கூட்டி ரெண்டால் வகுத்தா உனக்கு என்ன கிடைக்கும்? 9. அப்போ டி ஈக்குவல் டு 9 மைனஸ் 11 மைனஸ் 2, எஃப் இன்ட்டு டினா மைனஸ் 12, F DI square, FI DI square வந்து மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 12 வச்சோன்னா உனக்கு என்ன வரும்? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி ப்ளஸ் 24. அடுத்து பாரு, 9.5 முதல் 10.5 வரை எஃப் வந்து 8, எக்ஸ் வந்து ரெண்டையும் 9.5 ப்ளஸ் 11.5 ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்தா உனக்கு என்ன கிடைக்குது? 10. அடுத்தது டி வந்து மைனஸ் 1, எஃப் இன்ட்டு டி வந்து மைனஸ் 8, எஃப் இன்ட்டு டி போட்டால் 8, மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 8 உனக்கு ப்ளஸ் 8ன்னு கிடைக்கும். சரியா? அடுத்து பாரு, 10.5 முதல் 11.5 வரை எஃப் வந்து 17, மைய மதிப்பு 10.5 ப்ளஸ் 11.5 டிவைடட் பை 2ன்னா 11. அடுத்தது 11 மைனஸ் 11 வரும்போது 0, 0 கொண்டு எதை பெருக்கினாலும் 0. தர்ஃபோர் எஃப்ஓ டி வந்து 0, எஃப் டி ஸ்கொயர் வந்து 0. நெக்ஸ்ட் ஒன் பாரு, 11.5 முதல் 12.5 வரை எஃப் வந்து 10, மைய மதிப்பு 12, டி வந்து 1, எஃப் டி வந்து 10, எஃப்டிஐ ஸ்கொயர் வந்து 10. 1 இன்ட்டு 10 10 தான். சரியா? அடுத்து லாஸ்ட் ஒன் பாரு, 12.5 முதல் 13.5 வரை எஃப் வந்து 9, மைய மதிப்பு 12.5 ப்ளஸ் 13.5 வகுத்தல் 2ன்னா 13, டி வந்து உனக்கு 13 மைனஸ் 11 வந்து 2, எஃப் இன்ட்டு டி வந்து 18, எஃப் இன்ட்டு டி ஸ்கொயர் வந்து 36. இப்போ சமேசன் எஃப் பாரு 50. எல்லாத்தையும் கூட்டினா உனக்கு எஃப்போட வேல்யூவெல்லாம் கூட்டினா எவ்வளோமா வருது? 50. இந்த சமேசன் எஃப் வந்து கேபிட்டல் எண்ணுக்கு ஈக்குவல். சரியா? அடுத்து சமேசன் எஃப்டி பாரு, எஃப்ஐடிஐ பாரு 8. ப்ளஸோட வேல்யூவை தனியாக கூட்டிக்க, மைனஸோட வேல்யூவை தனியாக கூட்டிக்க, பிக்கஸ்ட் மைனஸ் ஸ்மாலஸ்ட் பார்த்தோன்னா உனக்கு என்ன கிடைக்குது? ப்ளஸ் 8. அடுத்தது sigma FI sorry summation FIDI square பார்த்தா சமேசன் எஃப்ஐடிஐ ஸ்கொயர் வந்து என்னது? ப்ளஸ் 78. உனக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்குது? சமேசன் எஃப் அதான் N, capital N equal to 50. அடுத்து சமேசன் எஃப்ஐடிஐ 8, summation FIDI square equal to 78. உனக்கு திட்ட விலக்கம் தெரியும். திட்ட விலக்கம் sigma equal to root of summation FIDI square minus divided by capital N minus summation FIDI வகுத்தல் capital N the whole square. சரியா? இப்போ நம்ம மதிப்பெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணுவோம். பிரதியிட்டோன்னா உனக்கு என்ன கிடைக்குது? திட்ட விலக்கம் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 78 வகுத்தல் 50 மைனஸ் 8 பை 50 the whole square. இதை சுருக்குனா உனக்கு என்ன கிடைக்குதுன்னா ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 1.56 மைனஸ் 0.16 the whole square. இன்னும் சுருக்குனா ரூட் ஆஃப் 1.56 மைனஸ் 0.025. இப்போ கழிச்சு போட்டோன்னா உனக்கு என்ன கிடைக்குதுமா? ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 1.56 மைனஸ் 0.03. இந்த 0.025 எப்படி எழுதியிருக்கேன் நான்? 0.03. சரியா? இப்போ கழிச்சா ரூட் ஆஃப் 1.53. இதுக்கு வர்க்க மூலம் எடுத்தால் 1.236. அப்போ உன்னோட ஆன்சர் இரு தசம பின்னத்தில் எழுதும்போது 1.24. சரியா? 6ன்னா அதுக்கு முந்தின மதிப்போட 1 கூட்டுனா 3 4ஆக மாறிடும். 1.24. திட்ட விலக்கம் சிக்மா ஈக்குவல் டு 1.24. This is your answer.